ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகருக்கு நாங்கள் பூஜை பண்ணியாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு பூஜை ரூம். இன்றைக்கி நாங்கள் அவருக்கு பிரசாதம் படைச்சது பொரிகடலை, கருப்பு சுண்டல், கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, மோதி லட்டு, அப்புறம் பாசிப்பருப்பு சுண்டல், வெண்பொங்கல், கருப்பு சுண்டல். அவ்வளோதான். இன்றைக்கி இதெல்லாம் பிரசாதமாக வச்சு சாமிக்கு படைச்சி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷமாவது நம்ம ஒய்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அனைத்து நலமும் வளமும் விநாயகரோட அருளால் பெற்று எல்லாருமே நல்லா இருக்கணும். சரிங்களா? Okay, thank you, bye, see you. Video பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.